சென்ற கதையில் மா பிரம்மச்சாரிணியின் கடும் தவம் மற்றும் பிரம்மதேவரின் வரத்தை பற்றி அறிந்தோம். ஆனால் அந்த தவம் பலித்த பிறகு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? படைப்பின் மிக அற்புதமான, அதே சமயம் மிக கொடூரமான திருமணம் எப்படி நடந்தது? சிவபெருமானின் அந்த விசித்திரமான திருமண ஊர்வலத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எதை கண்டதும் பார்வதி தேவியின் தாயாரே பயத்தில் மயங்கி விழுந்தார். பார்வதி தேவியே ஏன் போராளி மணமகள் என்ற உக்கிரமான ரூபத்தை எடுக்க வேண்டியிருந்தது? இன்று நாம் நவராத்திரியின் மூன்றாம் நாள் தேவியின் கதையை கேட்கப் போகிறோம். சக்தி வாய்ந்த மா சந்திரகாண்டா. கதையை தொடங்குவதற்கு முன் கமெண்டில் ஜெய்மா சந்திரகாண்டா என்று எழுதுங்கள். மேலும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரியுங்கள். இரண்டாம் நாள் கதை எங்கே நின்றதோ அங்கிருந்தே இந்த கதை தொடங்குகிறது. பிரம்மாவிடம் வரம் பெற்ற பார்வதி தேவி தன் தவத்தை முடித்துக் கொண்டார். தன் தந்தை ஹிமாலய ராஜாவின் அரண்மனைக்கு திரும்பினார். மன்னர் சப்தரிஷிகளை திருமண பிரேரணையுடன் கைலை மலைக்கு அனுப்பினார். ஏற்கனவே பார்வதியின் தவத்தால் மனம் குளிர்ந்திருந்த போலேநாத் அந்த பிரேரணையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். பிரபஞ்சத்தின் மிக அற்புதமான திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தொடங்கின. ஒருபுறம் மணமகளுக்காக ஹிமாலய ராஜாவின் அரண்மனை பொன்னாலும் மணிகளாலும் அலங்கரிக்கப்பட்டது. பார்வதி தேவி தெய்வீக ஆடைகளாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டார். நகரமே கொண்டாட்டங்களிலும் மங்களகரமான பாடல்களிலும் மூழ்கியது. மறுபுறம் கைலையின் மீது மணமகன் மகாதேவர் தன் தயாரிப்புகளை தொடங்கினார். அவர் தன் உடல் முழுவதும் சுடுகாட்டுச் சாம்பலை பூசிக்கொண்டார். ஆடைகளுக்கு பதிலாக யானை தோலை அணிந்து கொண்டார். ஆபரணங்களாக கழுத்தில் பாம்பு மாலையையும் காதுகளில் தேள் குண்டலங்களையும் அணிந்தார். தன் வாகனமான நந்தி மீது ஏறி அவர் புறப்பட்டார். இப்படியாகத் தொடங்கியது அவரது திருமண ஊர்வலம். பிரபஞ்ச வரலாற்றிலேயே மிகவும் விசித்திரமான, மிகவும் பயங்கரமான திருமண ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் பேய்கள், பிசாசுகள், பூதங்கள், அரக்கர்கள் மற்றும் சிவனின் கணங்கள் பயங்கரமான வடிவங்களில் சுடுகாட்டுச் சாம்பலை தூவியபடி பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அசைந்தபடியும் ஹிமாலயத்தை நோக்கி முன்னேறினர். பயங்கரமான இந்த ஊர்வலம் ஹிமாலய நகரத்திற்குள் நுழைந்தவுடன் இப்படிப்பட்ட கொடூரமான விருந்தினர்களைக் கண்ட நகர மக்கள் பயத்தால் நடுங்கினர். குழந்தைகள் அழத் தொடங்கின. பலர் அந்த பயங்கரத்திலேயே மயங்கி விழுந்தனர். எங்கும் குழப்பம் பரவியது. ராணி மேனா தன் தோழிகளுடன் தன் தெய்வீக மருமகனை வரவேற்க அலங்கரிக்கப்பட்ட தட்டுடன் தயாராக நின்றிருந்தார். சாம்பல் பூசிய பாம்பு சுற்றிய மணமகனையும் அவனது கோரமான ஊர்வலத்தையும் கண்டபோது அவர் அலறிக்கொண்டே மயங்கிச் சரிந்தார்.
மயக்கம் தெளிந்ததும் அவர் கதறி அழத் தொடங்கினார். ஐயோ, என் செல்ல மகளை இந்த சுடுகாட்டுவாசிக்கு ஒருபோதும் மணம் முடித்துக் கொடுக்க மாட்டேன். திருமணம் இப்போது நிற்கும் நிலைக்கு வந்தது. தன் அறையில் அலங்கரிக்கப்பட்டு அமர்ந்திருந்த பார்வதி தேவி வெளியே நடக்கும் சலசலப்பை புரிந்து கொண்டார். அவர் தன் குடும்பத்தினரால் தன் கணவரின் சந்நியாசி கோலத்தின் உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை உணர்ந்தார். அப்போது அதுவரை மென்மையான இளவரசியாக இருந்த பார்வதி தேவி தன் மகா சக்தி வாய்ந்த ரூபத்தை வெளிப்படுத்தினார். அவள் உடல் தங்கத்தைப் போல ஜொலிக்கத் தொடங்கியது. அவள் 10 கரங்களை வெளிப்படுத்தினாள். அவற்றில் திரிசூலம், கதை, வாள் மற்றும் வில் அம்புகள் போன்ற ஆயுதங்கள் பிரகாசமாகத் தோன்றின. அவளது நெற்றியில் மணி வடிவிலான ஒரு பிறை சந்திரன் ஒளிரத் தொடங்கியது. இந்த சந்திரன் மற்றும் மணி கண்டா காரணத்தால் தேவியின் இந்த ரூபம் Chandraghanta என்று அறியப்பட்டது. இந்த போராளி மணமகள் வடிவத்தில் மா Chandraghanta தன் பயந்து போன குடும்பத்தின் முன் தோன்றினாள். அவள் தன் நெற்றியில் இருந்த அந்த தெய்வீக மணியை அடித்தவுடன் அதன் ஒலி பயமின்மை என்ற அலையை வெளியிட்டது. அது ஒரே கணத்தில் அனைத்து பேய்கள், பிசாசுகள் மற்றும் கணங்களையும் அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தியது. ராணி மேனாவும் ஹிமாலய ராஜாவும் தங்கள் மகளின் இந்த அமானுஷ்ய சக்தி வாய்ந்த ரூபத்தைக் கண்டபோது அவர்களின் பயம் மற்றும் தயக்கம் அனைத்தும் மறைந்தது. தங்கள் மகள் வேறு யாருமல்ல, அவளே ஆதிசக்திய ஆதார சக்தி என்பதை அவர்கள் உணர்ந்தனர். பிறகு தேவி Chandraghanta சிவபெருமானிடம் ஒரு அழகான அரச ரூபத்தை ஏற்குமாறு வேண்டிக் கொண்டாள். தன் பிரியமான பார்வதியின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் மிகவும் அழகான கம்பீரமான வடிவத்தில் தோன்றினார். அதன் பிறகு பார்வதி தேவி தன் மென்மையான ரூபத்திற்கு திரும்பினார். சிவபெருமானுடன் சேர்ந்து அவர்களின் தெய்வீக திருமணம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டது. இப்படியாக சமநிலை மற்றும் வீரத்தின் தெய்வமான மா சந்திரகாண்டாவின் அமானுஷ்ய கதை முடிகிறது. இதுவே 9 தெய்வீக இரவுகளில் நவராத்திரியின் மூன்றாம் நாளின் புனிதமான கதை. ஆனால் இந்த தெய்வீக திருமணத்திற்கு பிறகு பிரபஞ்சம் இருளிலும் சூனியத்திலும் மூழ்கிய போது அப்போது என்ன நடந்தது? தேவி தன் ஒரு மெல்லிய புன்னகையால் மட்டும் முழு பிரபஞ்சத்தையும் எப்படி உருவாக்கினாள்? அதனால் அவள் ஏன் மா கூஷ்மாண்டா என்று அழைக்கப்பட்டாள்? இதை நாம் நவராத்திரியின் 4ஆம் நாள் கதையில் அறிவோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். மேலும் கமெண்டில் ஜெய் மாதா தி என்று எழுதுங்கள். நாளைய கதையை எல்லோரையும் விட முதலில் பார்க்க கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள்.